அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பதிவில் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வாழ்க்கையில் நல்லா இருந்தோம், லாஸ் ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்னாலும் வந்து உங்களுக்கு வந்து அது நம்பிக்கையாக இருக்காது. இந்த கல் வந்து என்ன வேலை பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட ஒருத்தவங்களோட பிரச்சனையை தீர்க்கும். பார்க்கறதுக்கு பாருங்கள், நார்மலான கல் மாதிரி தானே இருக்குது. லைட்டு வெளிச்சம் வச்சு பாருங்கள், அதுக்கப்புறம் பாருங்கள், இது பாருங்கள், நீல கலரில் தெரியுதா பாருங்கள். இதை பாருங்கள், இந்த கல் டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா? நான் மேஜிக்லாம் பண்ணல பாருங்கள். இது நார்மல் கல் உங்களுக்கு தெரியுமா? இந்த பாருங்கள், நார்மலாக இருக்கிற கல் உங்களுக்கு தெரியுமா? இப்படி வச்சா பாருங்கள், இது நார்மல் கல் ஆகிடுதா? இது கல், இது வந்து நம்மளை காப்பாற்றும். யார் இதை பாருங்க, இதை பாருங்க, இந்த கல்லில் லைட் வச்சா, எந்த கல்லில் லைட் வச்சா தெரியுமா? கலர் தெரியுமா? இந்த கல்லில் தெரியும். இப்போ நம்ம பார்க்கும்போது, வீடியோவில் பார்க்கும்போது ஏதோ ஒன்று விற்கிறாங்க கல் அப்படின்னு நினச்சிக்கிறோம். இது வந்து பாருங்கள், உங்களுக்கு பாருங்கள் கலர் தெரியுதா? இந்த கல்லோட அற்புதத்தை நான் சொல்கிறேன். கலர் தெரியுதா? இதில் இருக்கிற எல்லா கல்லுமே அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பாருங்க, எல்லா கல்லுக்குமே அந்த மாதிரி தான் இருக்கும் கலரு. இந்த பாருங்க, ஃபஸ்ட்டு பொறுமையாக ஃபஸ்ட்டு நான் கல்லை காமிச்சிடறேன். இது என்ன கல்லுன்னு காமிச்சிடறேன், ஓகேங்களா? இந்த பாருங்க, எது எடுத்தாலும் உங்களுக்கு கலர் தெரியும், கண்ணாடி மாதிரி கலர் தெரியும். இது கல், ஓகேங்களா? ப்ரூவ் பண்ணிட்டேன்னா இது என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நல்லா இருந்துட்டு லாஸ் ஆகிடுவாங்க. நல்லா இருந்துட்டு லாஸ் ஆகிடுவாங்க. பார்த்துக்கிறீங்களா? நான் நல்லா வாழ்ந்தோம், டக்குன்னு எங்களுக்கு தெரியாமல் எங்களோட சொத்தெல்லாம் போயிடுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்கள இந்த பொருள் திருப்பி மறுபிறவி கொடுக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். லோனுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கல்லை வைக்கும்போது அந்த லோனோட சக்ஸஸ்ஃபுல்லாக தரும். வீடு கட்டி பாதியில் விட்டுக்கிறாங்க, அதில் வரும். சொத்து பிரச்சனை இல்லை, சொத்து பிரச்சனை, சொத்தே தரமாட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறவங்க இந்த கல்லை பயன்படுத்தலாம். இவ்வளோ கிளாரிட்டி யாருன்னா காமிப்பாங்களா? இதை பாருங்க, இவ்வளோ கிளாரிட்டியாக வந்து எதனா ப்ரூவ் பண்ண முடியுமா? இப்போ நான் பண்ணுறேன்ல, ப்ரூவ் பண்ணுறேன்ல, இது வந்து நார்மல் கல் கிடையாது, ஓகேங்களா? ஈஸ்வரருக்கு நீலகண்டன் ஒரு பேர் இருக்குது, கேள்விப்பட்டுக்கிறீங்களா? அந்த மாதிரி ஒரு ஒரு கல்லுக்கு ஒரு ஒரு மகத்துவம் இருக்குது. நான் எதுக்கு உங்களுக்கு இது வந்து நான் காமிக்கிறேன்னா, இதில் வந்து நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். என்னென்ன பிரச்சனைக்கு கடன் பிரச்சனையில் இருந்தால் கடன் பிரச்சனையிலேருந்து தீக்கும். எதிரிங்க தொல்லையிலேருந்து உங்களை மீண்டு எடுத்துன்னு வரும். சொத்து தராமல் சொத்து பிரச்சனை இருக்குது, தராமல் இருக்கிறாங்க அப்படின்னா அது வரும். உங்களை யாருன்னா ஏமாற்றிட்டாங்க, நீங்கள் சொத்துல இப்போ லாஸ் ஆகிட்டீங்க. இப்போ எப்படின்னா உங்கள் காசை பிடுங்கிட்டு யாருன்னா ஒருத்தவங்க தராமல் இருக்கிறாங்கன்னா அவங்க உங்க காசு கொடுப்பாங்க திருப்பி. ஃபைனான்ஸ் விட்றவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த கல் முதல்ல கொண்டு உங்களை ஏமாத்துனவங்கள பிடுங்கி எடுத்துன்னு வந்து தரோம், வாங்கி வைக்க தரோம். இதுதான் இந்த கல்லோட அற்புதமே. ஓகேங்களா? நீதி வந்து உண்மையாக இருக்கிற ஒரு பட்சத்தில் உங்களுக்கு இந்த கல் வந்து வேலை செய்யும். இது வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். நான் ஏதோ வாயில் ஏதோ வந்து மாதிரி பேசினுக்கிறேன் அப்படிலாம் கிடையாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தான். ஒரு ஒரு கல் வந்து ஒரு ஒரு ரேட்டு கிடையாது. நீங்கள் சின்ன கல்லாக இருந்தாலும் சரி, பெரிய கல்லாக இருந்தாலும் சரி, 1600 ரூபா. இது கிராம் கணக்கு பார்த்துக்கோங்க. நான் கிராம் தான் தரலாம் அப்படின்ட்டு தான் இருந்தது. கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா இது 14 கிராம் வரும். இந்த பாருங்க, கிராம் கணக்கெல்லாம் கிடையாது. இத்துணூண்டு துண்டை வச்சா கூட உங்களுக்கு விசேஷம்தான். இத்துணூண்டு துண்டே என்ன கிராம் வருது பாருங்க, 12 கிராம் வருது இத்துணூண்டு துண்டு. 1600 ரூபாய். இந்த கல்லை பாருங்க, ராசி கல் பெருசாக இருக்கு, அதோட இது பெருசாக இருக்கு இந்த கல். இந்த பாருங்க, இது லைட்டு போட்டு காமிக்கிறேன் பாருங்க. நான் விற்பனைக்கு சொல்ல, உங்களோட நம்பிக்கைக்கு சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் இருக்கிற பிரச்சனைக்கு இது இதை பாருங்க, இந்த கல் கூட உங்களுக்கு வேலை செய்யும். ஓகேங்களா? இது சுத்தப்படுத்துகிற முறை இருக்குது. அது நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது நான் உங்களுக்கு அதை பற்றி சொல்லி தந்துடுவேன். நான் எதுக்கு இந்த வீடியோவில் இதை பற்றி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப அவசரப்படுறீங்க. ஓகேங்களா? எல்லாருமே நான் சொல்ல, இன்றைக்கே நான் வந்து தொலைச்சிட்டேன், எங்களை ஏமாற்றிட்டாங்க, செஞ்சிட்டாங்கன்னு. இதில் இன்னொரு ஒரே ஒரு ஹைலைட் என்னன்னா, உங்களுக்கு செய்வினை கூட வச்சாலும் அவங்களுக்கு ரிட்டர்ன் அடிக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. இவ்வளோண்டு ஒரு விஷயத்த வந்து யாருன்னா உங்களுக்கு சொல்லுவாங்களா? வீட்டில் சின்ன அடுப்பு கறியை கூடியே கொண்டு போகலாம்னு சொல்லுவாங்க. எல்லாமே நம்பிக்கை தான். இது வந்து குறைவான விலையில வந்து இது ராஸ்ட் ஒன்றுனா எப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்லை வந்து ஒதுக்கி கல்லை வந்து செதுக்கிட்டு கீழே விட்டுருவாங்க தெரியுமா? அப்படி வாங்கின்னு வருது. இது ராஸ்ட் ஒன்றா வந்து அவங்க கல்லை வந்து பாலிஷ் பண்ணி இதோ இந்த மாதிரி கல்லெல்லாம் முழவும் போது பாதி கல்லை உடைப்பாங்க. சளியை செதுக்கும் போது அவ்வளோ பெரிய மலையை வந்து செதுக்குவாங்க. மீதி இதெல்லாம் ஜல்லியாக பண்ணுருவாங்க தெரியுமா? பார்த்துக்கிறீங்களா? இப்போ ஜல்லிக்கெல்லாம் என்ன வீடு கட்டுறதுக்கெல்லாம் என்ன கல் வருது? வேஸ்ட்டான மலை கல்லை வந்து ஜல்லி பண்ணி அதை வந்து இப்போ கட்டுறது மாதிரி வரும். அந்த மாதிரி தான் இந்த மாதிரி ராசி கல்லுலாம் வந்து அதிர்ஷ்ட கல், ராசி கல், உபரத்தன கல், இந்த மாதிரிலாம் வேஸ்ட் ஆகிட்டு நம்ம கையில் வரும். அந்த டீலர் வந்து நம்ம கையில் கொடுப்பாரு. இது ஒரு வேலையாக வந்து பேசி இதெல்லாம் பிசுறு பிசுறாக இருக்கிறதுல ஒரு வேலையாக பேசி 100% இது வேலை செய்யும்.
உங்களோட மன டிப்ரெஷனு உங்களை ரொம்ப பாதுகாக்கும். இது எல்லாருக்குமே இது வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றதுனால தான் இந்த பதிவில் நான் கொடுக்குறேன். முயற்சி பண்ணி பாருங்கள். எல்லாமே முயற்சி தான் வாழ்க்கையில். எதுவுமே நம்ம எடுத்துக்கின்னு போகிறது கிடையாது, விட்டு தான் போவாங்க எல்லாரும். ஜெயிப்போமா தோப்போமா உன்னை பயன்படுத்தி தான் பார்க்கலாமன்றது நம்பிக்கை தான், உங்கள் மேலே வச்சுக்கிற நம்பிக்கை தான். இது என்னோடய அனுபவத்தில் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்படி பாருங்கள், லைட் இல்லாமல் பார்த்தா எப்படி இருக்குது? ஏதோ ஒரு கல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் பாருங்கள், இப்போ வெளிச்சம் வச்சவொடனே பாருங்கள், அதோட மாற்றம் எப்படி தெரியுது பாருங்கள். இதை பாருங்கள், இந்த கல் வந்து கலர் எப்படி தெரியும்? கண்ணாடி மாதிரி தெரியும் பாருங்கள். ப்ளூ கலரில் தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? இந்த கல்லுக்கு நம்ம கையில் போட்டுங்கிற ராசி கல் கூட, ராசி கல் எதுனா தெரிஞ்சுதா? கலர் தெரியுதா? இது கூட லைட் வச்சா நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் இந்த கல்லுலாம் இத்துணுன்னு இருந்தால் போதும், சின்னதாக இருந்தாலும் போதும், குட்டியாக இருந்தாலும் போதும், அற்புதமாக வேலை செய்யும். இதுக்கு தீட்டு நேரத்தில் வச்சுக்கலாமா, தீட்டு நேரத்தில் வைக்கக்கூடாதா? கல்லுக்கெல்லாம் தீட்டு நேரம்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இதை பாருங்கள், ஓரத்தில் தெரியுதுங்களா? இது ரொம்ப பெரிய கல். எந்த கல்லாக இருந்தாலும் வாங்குறவங்களுக்கு எந்த கல் கிடைக்குதோ அது வந்து வரும். ஓகேங்களா? 1600 ரூபான்றது ஃபிக்ஸு. நெக்ஸ்ட்டு கொரியர் ஃபேரு உங்களது தான். எந்த ஊரில் இருந்தாலும் அந்த கொரியர் ஃபேரு நீங்கள் தான் அதை ஏற்றுக்கணும். இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு பதிவு எது எதுக்குன்னு திருப்பியும் சொல்லிடுறேன். லோனுக்கு ட்ரை பண்ணாலும் லோன் பிரச்சனை வரும், வீடு பாதியில் விட்டாலும் அதுக்கும் வரும். நான் தொழிலில் லாஸ் ஆகிட்டேன், சரக்கினே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க உங்களோட பாக்கெட்டில் தான் வைக்கணும். யார் முதலாளியோ அவங்க தான் வைக்கணும். இது ஒரு கல் ஒருத்தரை தான் காப்பாற்றும், ஒருத்தர் தான் வச்சுக்கணும். டைம் சரியில்லை, நேரம் சரியில்லை, எல்லாத்துலேயுமே சொத்து என்னை ஏமாத்துறாங்க, சொத்து வரமாட்டேங்குது அப்படின்னா அதிலெல்லாம் உங்களை வெற்றி பெற்று உங்களை ஜெயிச்சு தரோம். நீங்கள் வச்ச ஒரு 21 நாள்லேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும், உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும், பார்க்கலாம். 1600 ரூபான்றது பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கேற்ற மாதிரி வாரம் கிடைக்குமா, பொருள் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது. முயற்சி பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஒரு தாயத்தை ரெடி பண்ணாவே 2000 ரூபாய் 3000 ரூபாய் போயிடும். ஓகேங்களா? இந்த கல் வந்து வாழ்க்கை ஃபுல்லாக உங்கள் கூடயே இருக்க போகுது. ஓகேங்களா? இது உங்களுக்கு கெட்டது பண்ண போகிறது கிடையாது, நல்லது பண்ணோம். முயற்சி பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி. யாருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள், பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு. மிக்க நன்றி.